சத்தியத்தையும் அறிவீர்கள், sathyam உங்களை விடுதலையாக்கும்.
அற்புதமான காரியங்களையும் ஆச்சரியமான காரியங்களையும் ஒவ்வொரு நாளும் நமக்கு செய்வதற்கென்று தம்மை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், எல்லாவற்றையும் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற அவருடைய பிரசன்னத்திலிருந்து உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை இயேசுவின் நாமத்தில் கொண்டு வருகிறோம். விடுதலையின் சத்தியத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மறுரூபமாகிற காரியம் என்பது வாழ்க்கையை மாற்றுகிற ரட்சிப்பின் காரியத்தை இன்னும் நம்முடைய வாழ்க்கைக்குரிய நடைமுறைப்படியான சாட்சிகளாய் வெளிப்படுத்துகிற காரியத்தை உதவுகிறது என்று சொல்லி பார்த்தோம். அதற்கு தடையான நம்முடைய பழைய நம்பிக்கை முறைகள், நம்முடைய மனதின் பழைய கோட்பாடுகள், நமக்குள் இருக்கிற பாரம்பரிய ரீதியான, உலக ரீதியான, கலாச்சார ரீதியான காரியங்கள் எல்லாம் களையப்பட்டு தேவனுடைய வசனத்தின் வெளிச்சத்துக்கு ஏற்ப நாம் வாழ்வதற்கு துணை செய்கிற அசுத்த ஆவிகளுடைய காரியங்களை அகற்றுகிற காரியங்களை ஆவியானவர் மூலமாய் அவர்கள் விடுதலை மூலமாய் பெறுகிறோம் என்பதை அறிந்து கொண்டு, இயேசு கிறிஸ்து நமக்கு இரட்சகராக நாம் அவரை ஏற்றுக்கொண்ட பொழுது தேவனுடைய மகிமையை அறிவதை குறித்த ஒரு அடிப்படை sathyam நமக்குள்ளாக அந்த வெளிப்பாடு வர ஆரம்பித்து பார்த்தோம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரத்துடைய 3-4 வசனத்துடைய பகுதியை நம்ம பார்க்கிற பொழுது ஏற்கனவே பவுல் அடுத்த வசனத்தில் சொன்ன காரியத்தை இங்கே புரிந்து கொள்ள முடியும். எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாக இருந்தால் கெட்டுப்போகிறவர்களுக்கே அது மறைபொருளாக இருக்கும். தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். இந்த வார்த்தை கவனிங்க. சுவிசேஷம் மறைப்பொருளாக இருந்தால் என்னென்னு அர்த்தம்? சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது கேட்குற அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எவ்வளோதான் சொன்னாலும் அவங்களுக்குள்ள மனதுக்குள்ள உணர்வுக்குள்ள அவங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றம் நடக்கலை. ஏதோ உணர்வில்லாதது போல கேட்குறாங்க, கேட்டு அப்படியே எப்பவும் போல இருக்கிறாங்கன்னா யாருக்கு அது அப்படி இருக்குன்னு சொன்னால் இந்த வார்த்தை தெளிவாக சொல்கிறாரு, அவிசுவாசிகளாகிய அவர்களுக்குன்னு சொல்கிறார். அப்போது ஒரு நபருக்குள்ள நீங்கள் சுவிசேஷம் சொல்கிறீங்க, வசனத்தை பேசுகிறீங்க, பேசுகிற பொழுது அவங்களுக்குள்ள எந்த விதமான மாற்றமோ தீர்மானிக்கிற காரியமோ முடிவெடுக்கிற காரியமோ இல்லாமல் அப்படியே அந்த மரத்து போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்றைக்கி எத்தனை பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. அநேகருடைய வாழ்க்கையில் எவ்வளோதான் கர்த்தருடைய வார்த்தை வந்தாலும் தங்களுடைய இருதயத்துக்குள்ள கொஞ்சம் கூட ஒரு அசையை உண்டாக்கலை அப்படின்னா அவிசுவாசிகளுடைய இருதயமானது அப்படிப்பட்ட தன்மைக்குள்ளே இருக்குது. அதுக்கு பின்னால் செயல்படுறது யாருன்றதை கவனிங்க. அவர்களுக்கு அது பிரகாசமாக இராதபடிக்கு, அது புரியாதபடிக்கு, அந்த வெளிச்சத்தை அவர்கள் பெற முடியாதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான். மனது குருடாக்கப்பட்ட ஒரு நிலைமை.
இதைத்தான் இந்த அதிகாரத்தில் பேசிக்கொண்டே வருகிறார். அப்போ மூன்றாம் அதிகாரத்தில் நமக்கோ திறந்த ஒரு முகத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். நாம் கண்ணாடியில் காண்கிறது போல கண்டுன்னு சொன்னார். அந்த காரியங்களுக்கும் அவிசுவாசிகளாக இருக்கிறவருக்கும் நிறைய வித்தியாசத்தை அழகாக ஒப்பிட்டு காண்பிக்கிறார். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையிலோட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது உங்களுக்குள்ளே பைபிளை படிக்கிறீங்க, பிரசங்கத்தை கேட்குறீங்க, சர்ச்சுக்கு போகிறீங்க, ஆனால் ஒரு மாற்றம் இல்லை, அப்படியே இருக்கிறீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் மனதை கூடாக்குகிற ஒரு காரியம், அதை உடைக்கிற ஒரு வேலையை தேவன் செய்ய வேண்டும் என்று எதிர்பாருங்கள். எப்போ மனது திறக்கப்படுதோ அப்போ இயேசுவை அறிகிற அறிவில் வருகிற பொழுது தேவனை குறித்த, தேவனுடைய மகிமை குறித்த அறிவின் வெளிச்சம் அது பிரகாசிக்க ஆரம்பிக்கும். அது நடக்கிற பொழுது உள்ளத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும், உள்ளத்துக்குள்ள உண்மையான ஒரு தேவ தொடுதலை குறித்த உணர்த்துதல் வரும். இதெல்லாம் நடக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியம் செய்கிறீங்க எதிர்பார்ப்பீங்க. ஆவியானவரே, எங்களுக்கு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கும்படியாக எங்களுக்காக எங்களுக்குள்ளேயே தங்கி நடத்துவதற்கு எப்பொழுதும் துடித்து கொண்டிருக்கிறவரே, இந்த நாட்களில் எங்களுக்குள்ளே வளர வேண்டிய காரியங்கள், நாங்கள் வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் பெற்று ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்த வேண்டிய காரியங்களுக்கு தடையான எல்லாவற்றையும் உடைத்து நீர் கொடுக்கிற விடுதலின் வெளிச்சத்திலே நாங்கள் வளர்ந்து மகிமையை காண உதவி செய்திருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.